Hello friends, welcome back to K L two U S channel. Bigg Boss Tamil season nine day twenty eight. எடுத்த உடனே சேதுபதி சார் பயங்கர ஹேண்ட்ஸமாக வந்திருந்தாரு. நேராக உள்ளே போயிட்டார் பிக் பாஸ்குள்ளே. உள்ளே போயிட்டு நம்ம என்ன பேசணும் ஒரு டாப்பிக்கு நேற்று பேச மறந்தாச்சு அப்படின்னு ஆரம்பித்தார்.
அதுக்கு முன்னுக்கு சுபியோட அம்மாவோட பர்த்டே விஷஸ் சொல்லிட்டு அப்புறம் வந்து ஸ்டார்ட் பண்ணாரு. அதாவது கேப்டன்சி டாஸ்க் கேப்டன்சி டாஸ்க்குன்னு சொன்னதுமே பிரவீனோட மூஞ்சி அப்படியே டாய்லெட் போன மாதிரி வச்சுக்கிட்டாரு.
ஆமாம் ஆமாம் சும்மா ஏன் அது ஆர்மி கேம்ப்
கேட்டாரு சேது சார் வந்து, எப்படி வந்து உனக்கு இந்த ஐடியா வந்துச்சு, ஆர்மி கேம்ப் ஐடியா வந்து கேப்டன்சி நடத்தணும்னு எப்படி உனக்கு இந்த ஐடியா வந்துச்சு, அப்புறம் உன் அதை பத்தி உன்னோட ஒப்பீனியன் என்ன, நீ எப்படி செஞ்ச, நல்லா செஞ்சியா அப்படின்ட்டு கேள்வி கேட்டாரு.
இந்த மாதிரி அவர் கொஞ்சம் ஹிஸ்ட்ரி சொன்னார். அதுக்கப்புறம் செஞ்சுட்டு ஓகே என்னோட மார்க் வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் கிட்ட இருக்கும் அப்படின்னாரு.
So which is sixty five percent success அப்படின்னு சேது சார் வந்து ஒரு சர்க்காஸ்டிக்காக கேள்வி கேட்டார்.
சரி ம்
அப்புறம் அதுக்கப்புறம் ஹவுஸ்மேட் கிட்ட கேட்டார், நீங்களா என்ன நினைக்கிறீங்க, எப்படி போணுச்சு? என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஃபன்னாக போணுச்சுன்னு ரெண்டு கையும் தூக்கிட்டாரு. நீங்களா எந்த பக்கம் தூக்குறீங்க கையா அப்படின்ட்டுன்னு பாரு கிட்ட போறாரு.
ஆறு
பாரு பாரு வந்து சீ சீரியஸ் ஃபன் சார் அப்படின்ட்டு.
அப்புறம் வந்தோடனே
அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, அவங்க அவர் வந்து ஏதோ ஒன்று ட்ரை பண்ணாரு, எப்படி எப்படியோ செய்யணும்னு பண்ணாரு. ஆனால் அது வந்து யாரும் செய்ய விடல, ஹவுஸ்மேட்டும் கோஆப்ரேட் பண்ணல.
அப்புறம் நம்ம வள வள கொல கொல தலைவர்கிட்ட போனார் காமு.
அவர் வந்து ஃபேவரட்டிசம் அப்படின்னு சொன்னாரு. அரோரா வந்து
அவர்கிட்ட வந்து பல்ப் வாங்கினார், ஒரு பல்ப் வாங்கினார். இதான் போனது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் தானே, எதுக்கு இந்த பழைய கலை பழைய கதையெல்லாம் கிளப்புறீங்க அப்படின்னு சொல்லி உட்காருங்க அப்படின்னு உட்கார வச்சார். தலையை தட்டி ஒரு தட்டு தட்டு அரோரா.
அரோரா வந்து ஆர்மி கேம்ப் வந்து மாதிரி இல்லை, ப்ளே ஸ்கூல் மாதிரி இருந்துச்சுன்னு. ஸோ ப்ளே ஸ்கூல்னா ஏழு மார்க்கு, ஆர்மினா மூணு மார்க்குன்னு. துஷாரு துஷார் கலை விஷயத்த என்னமோ சொன்னார், என்னமோ கலையை வந்து கிளீனிங் கிளீனிங்ல போட்டாச்சு,
ஆமாம், துஷார் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, கலை போன வாரம் கலைக்கு உடம்பு சரியில்லை, அதனால் எனக்கு அங்கே போட வேலை கொடுக்க ரொம்ப வேலையில் போடாதீங்க, இப்போ டாய்லெட் கழுவுறதெல்லாம் மற்றபடி கொஞ்சம் ஈஸியாக கொடுங்க அப்படின்னு அப்படின்னு அதை போய் கேட்க போனேன் அப்படின்னு. அது போன வாரம் முடிஞ்ச கதையை எதுக்கு இப்போ கொண்டு வந்தாருன்னு அதுவே தெரியல அவரை பற்றி கேட்டதுக்கு. அப்போ வந்து இவர் ஒரு மாதிரி நான் போனேன், என்னடா அப்படிங்கிற மாதிரி கேட்டார். எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படி வந்துட்டேன். அப்போ அதுக்கு தான் திருப்பி கேட்டார், நீ வந்து உங்களுக்கு அதெல்லாம் முதல்ல இஷ்யூ பண்ணிக்கணும், முதல்ல அட்ரஸ் பண்ணிருக்கணும், என்ன இப்படி நான் கே பேச வந்தது பேசலை அப்படின்ட்டு அப்போ விட்டுட்டு இப்போ வந்து பேசுகிறீங்க, அதுதான் உங்களோட பிரச்சனை, இப்போ எப்போ ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்ததுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வர வாரத்தில் வந்து பயங்கரம் பாயும் புலியாக மாற போகிறாராம். இவ்வளோ நாலு நாள் நாலு வாரம் இருந்தது என்ன தெரியும் தெரியல.
கடுப்பாக தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து இவருக்கு வந்து துஷாரோட கேப்டன்சிக்கு வந்து அவரு அஞ்சு மார்க் போடுவாராம், பிரவீனோட கேப்டன்சிக்கு வந்து நாலரை மார்க் பார்ப்பாரு.
அஞ்சு மார்க்கு.
எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு, சீரியஸா ரொம்ப சிரிப்பு வந்துச்சு.
ஆமாம்,
துஷாரு. நெக்ஸ்ட் வியானா.
ஏன்னா வியானா
வியானா வந்து அவங்க தான் சொன்னாங்க, அவர் வந்து நிறைய ட்ரை பண்ணாரு, என்னென்னமோ ட்ரை பண்ணாரு, பட் ஹவுஸ்மேட் யாரும் கோஆப்ரேட்டும் பண்ணல. அதோட அவரும் வந்து அவரோட டிசிஷன் வந்து ஸ்ட்ராங்கா இல்லை. ஸோ அதனால வந்து ஆம் ஆர்மி கேமே இல்லை.
ம்
ஸோ இதனால என்னோட மார்க் வந்து ரெண்டு மார்க்குன்னு சொன்னாங்க.
ப்ராமிஸ் டயத்துலேயே சண்டை வந்துருச்சு, அதையே ஒரு ஹேண்டில் பண்ணலன்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ப்ராமிஸ் பண்ணுவோம்ல இதெல்லாம் செய்ய போகிறோம்னு அப்பயே சண்டை வந்துருச்சு. அதான் அப்படின்னு அப்புறம்
யா ஸோ எஃப்ஜே எஃப்ஜே வந்து அஞ்சு மார்க்கு. அது காரணம் சொல்லியிருக்காரு, ஏன்னா அவர் வந்து டிலக்ஸ் ஹவுஸ் ஹவுஸ்மேட்டை வந்து எழுப்பி விடுறாராம். அதனால வந்து கேப்டன்சிக்கு வந்து ஒரு அஞ்சு மார்க் கொடுக்குறாராம்.
அவ்வளோ அஞ்சு மார்க்கு ஆ
மூணு நாள் மூணு நாள் வந்து எழுப்பி விட்டாரா?
ஆமாம்
அடப்பா, என்னால முடியலப்பா. கேப்டன்சிக்கு கேப்டன்சியோட பதவி வந்து எப்படிப்பட்ட பதவி வந்து எழுப்பி விட்டதுக்கு, அதாவது அவர் வந்து என்ன லிட்ரலி என்னது அலாம் கிளாக் வேலை செஞ்சிருக்காங்க, அவருக்கு வந்து அஞ்சு மார்க்கு.
ஆமாம் நான் எழுப்பி விட்டதுக்கு அஞ்சு மார்க்கு. ஆமாம்,
வாவ், எஃப்ஜேயோட பிரெயினை நினைச்சு எனக்கு அப்படியே பூரிச்சு போறேன்.
அவரே கேட்டார், தலைவரே கேட்டார், ஓகே அஞ்சு மார்க் சொல்லிட்டீங்க, என்னன்னு சொல்லிங்க, அவர் பாயிண்ட் சொல்லிட்டு வைங்க உட்காருங்க அப்படின்னு சொன்னாரா. அப்போ தான் இந்த மாதிரி சொன்னார். அதே தெரிஞ்சிருச்சு. அவர் வந்து என்ன குரூப்பில் அன்பு கேங்களா, அன்பு கேங்.
ஏன்னா அவங்க அன்பு கேம் மெம்பர்ல அவரு எப்படி குறைச்சு கொடுக்க முடியும்? அன்பு கேம் கேங் மெம்பர்.
ஆமாம்,
ஸோ கானா கானா கிட்ட கேட்டா நோ ஆமி, ஏன்னா நோ கன் அப்படின்ட்டு நாலரை மார்க் கொடுத்தாரு. நியாயத்துக்கு குரல் கொடுங்க, நண்பருக்கு கொடுக்காதீங்கன்ட்டு சேது சாரு அட்வைஸ் பண்ணிடு.
நண்பர் அட்வைஸ் பண்ணார். கானா சேது சொன்னார், அட்வைஸ் பண்ணார். கானா நீங்கள் பண்ணுறதெல்லாம் நல்லா இருக்கு சில ஆமாம், நீங்கள் ஒன்று பண்ணுறீங்கல்ல பின்னாடி போய் இது பண்ணுறது அதெல்லாம் விட்டுட்டுங்க, அதுதான் கேவலமாக இருக்குது அப்படின்னு சொ சொல்லாமல் சொல்லிட்டாரு. ஏற்கனவே சொன்னது தான். அதுக்கு வந்து புரியுதா என்னன்னு தெரியல. இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவர். நம்ம அடுத்தது வந்து திவாகர்.
யா திவாகர் திவாகர் வந்து ஃபேவரட்டிசம் சொல்லி அப்புறம் இன்னும் நிறைய கொஞ்சம் கொஞ்சம் இந்த இந்த சான்ஸை பயன்படுத்தி போட்டு கொடுத்தாரு கொஞ்சம். அப்புறம் சேது சார் என்ன சொன்னார்னா, ஆர்மி கேம்ப் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்போட நாங்கெல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ஆமாம்,
ஐ மீன் அவரே வந்து ஒரு ஆச்சரியத்தோட, ஓ ஆர்மி கேம்ப் என்னது இது புதுசாக இருக்குது வித்தியாசமா இருக்குன்னு ஒரு எதிர்பார்ப்போட இருந்தாரு. ஆனால் அது வந்து ஒரு பிளே ஸ்கூல் மாதிரி, யாரோ சொன்ன மாதிரி ஒரு பிளே ஸ்கூல் மாதிரி தான் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. ஸோ உங்களுக்கு வந்து எப்படி பிரவீனோட கேப்டன்சி இருந்துச்சு?
பிரவீன் சார் கேப்டன்சி ஒன்றும் இல்லையா. முதல் நாள் ஆரம்பிக்கிறப்ப நான் சொன்னேன்ல, நான் நம்ம வீடியோலேயே சொல்லியிருக்கேன் நான். அவருக்கே ஞாபகம் இருக்க மாதிரி தெரியல. அவர் ப கம்ம வித் ரூல்ஸ், அவ்வளோ ரூல்ஸ் வந்தார். ஃபர்ஸ்ட் நாள் வந்தோடனே அப்படி இப்படி சொல்லிட்டு இருந்தார். ஆனால் எதுவுமே இம்ப்ளிமெண்ட் பண்ண மாதிரி தெரியல. ஒரே ஒரு நாள் வந்து அந்த சர்க்கிளில் வந்து காமை மட்டும் கூப்பிட்டு வச்சார். அப்புறம் அவங்க கேங்குக்குள்ளே வந்து சண்டைன்னா திவாகர் அட்டாக் பண்ணார். அதே தான் பண்ணிட்டு இருந்தார் ஃபுல்லாக ஹோல் வீக்கு. என்ன கேட்டால் நான் வந்து ஒரு த்ரீ மார்க்ஸாக கொடுப்பேன்.
என்ன கேட்டா ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து அவரோட அவருக்கு அவரை பத்தி நான் வந்து அவரோட ஏவி பார்த்துட்டு அப்படி இனிஷியலா அவரோட பெர்செப்ஷன் வச்சிருந்தேன். ஆனா இந்த இந்த கேப்டன்சி டாஸ்க்ல வந்து அப்படியே கம்ப்ளீட்டா அவரோட பெர்செப்ஷனை வந்து அப்படியே நான் தரையில போட்டுட்டேன். அவரை பத்தி ஒரு ஒரு பிம்பத்தை வந்து அப்படியே அவர் வந்து கம்ப்ளீட்டா மாத்திட்டாரு. ஏன்னா கேப்டன்சின்ற பேர்ல வந்து அவர் சரியான அட்டூழியம் தான் செஞ்சாரு. ஒரு ஜோக்கர் கேப்டன்சி கேப்டன்சியா இருந்தாரு. ஒரு கேப்டனே போய் அடுத்தவங்களை மாக் பண்ணிக்கிட்டு வெடிச்சுக்கிட்டு இருந்துக்கிட்டு யாருக்குமே அங்க ஒரு சேஃப் ஃபீலே கொடுக்காம, இத்தனைக்கும் ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா அவரு தான் மின்னுக்கு நின்று போய் அட்ரஸ் பண்ணிருக்கணும். ஆனா அவரே ஒரு ப்ராப்ளமா இருந்த ஒரு கேப்டனா தான் நான் அவரை பாக்குறேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பிரவீன் வந்து ஜீரோ ஜீரோ மார்க்கு, ஒரு மார்க்கு கூட எனக்கு கொடுக்கறதுக்கு இல்லை பிரவீனுக்கு.
அப்புறம்
அப்புறம் பிரேக் விட்டுட்டாரா, பிரேக் விட்டுட்டு பிரேக் போயிட்டு வரேன். அது பிரேக் போயிட்டு வந்தோடனே உங்களுக்குலாம் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லிட்டு போனாரு. சொல்லிட்டு போயிட்டு பிரேக் விட்டு வந்தோடனே
போனவுடனே கேப்டன் ஆர்மி கேப்டன் அகெயின் என்ன பண்ணார், போன உடனே பிக் பாஸ் இந்த தரவை மட்டும் அடுத்த தடவை மட்டும் பண்ணிட்டு கொடுத்தீங்க இந்த கேப்டன் என்ன மஜா அப்படின்னாரா. எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. அதே மாதிரி துஷார்
தெரியல அவருக்கு ஆசை இருக்கு தலையா ஆவறதுக்கு.
துஷார் சொல்ற மாதிரியே திரும்ப மறுபடியும் என்ன மறுபடியும் முதல்ல இருந்து அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு.
அப்புறம் அரோரா வந்து போய் துஷார்கிட்ட திடீர்னு அவங்க வந்து தூக்கத்துல இருந்து நாலு வாரம் தூக்கத்துல இருந்து முழிச்சுக்கிட்டாங்க.
துஷார்
முழிச்சுக்கிட்டு இன்னைக்கு போய் இவர்கிட்ட சொன்னாங்க, இந்த வாரம் இனிமே நம்ம கொஞ்சம் பேசுறது நிப்பாட்டிடுவோம் அப்படின்னு. உடனே துஷார் அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு.
ஷாக் ஆயிட்டாரு.
என்னது தூ பேசுறது நிறுத்திடுமா இங்கேயா அப்படின்ட்டுன்னு. ஆஹ் உடனே அவங்க சொன்னாங்க, இங்க இல்ல இங்க மட்டும் அப்படின்னு இல்லை.
பிக் பாஸ் இங்கே மட்டும் பேசணும்னா பேசாமல் இருக்கு, பேசாமல் இல்லை.
ஏன்னா அவருக்கு வந்து வெளியே போய் ஐயோ அவரு நினைச்சிட்டாரு. ஆனா அவருக்கு வெளியே போனாதான் சாருக்கு வந்து அரோரா யாரு எப்படிப்பட்டவங்கன்னு தெரிய தெரியும். அப்ப அவரே இவரே பேசுறதை நிறுத்திடுவாரு.
இல்லை அவர் வந்து ஷாக் ஆகிட்டு அவர் ரியாக்ஷன் கொடுத்து சரி சரி இல்லை அப்பப்போ நம்ம பேசிக்கலாம், இந்த டாஸ்க்லாம் பேசிக்கலாம், மற்றபடி மற்றபடி தனியாக ரெண்டு பேரும் உட்காந்து பேச தேவையில்ல. இது போயிட்டு வந்து முடிஞ்ச உடனே சேது சார் வந்தார்.
சேது சார் வந்து அப்புறம் முதல் வைல்ட் கார்டு கண்டஸ்டண்ட்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. ஸோ அவரோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணாரு, பிரஜீன்.
ஆமாம் மச்சான் அப்படி தான் பேசிக்கிட்டாங்க.
வணக்கம் மச்சி, எப்படி இருக்க? அதுதான் it was the first question அப்படின்னு. ஸோ சேது சாரோட இன்ட்ரடக்ஷன்ஸ் பட் அவரோட அந்த பிரஜினை பத்தி எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? உங்களோட வியூ எப்படி இருந்துச்சு?
பிரஜின் வந்து அந்த அந்த ஃப்ரெண்ட்லி டாக் தான். அது எப்படி அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கோ அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க. அது மாதிரி அப்படியே தான் இருந்தது. அழகாக இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாங்க. அவர் வந்து நிறைய சீரியலில் நடிச்சிருக்கார் போல. அவரை பற்றி நான் எனக்கு ரொம்ப தெரியாது, எனக்கு ரொம்ப தெரியாது.
எனக்கு தெரியும்.
ஸோ அந்த இன்ட்ரடக்ஷன் இருக்குது. ஆனால் கிளியராக சொல்லிட்டார் சேது சார் வந்து சொல்லிட்டாரு, ஓகே நம்ம உள்ள பழக்கம் வேறு, இங்கே வந்து நான் வந்து பேர் சொல்லி தான் கூப்பிடுவேன் உள்ளே போய் அப்படின்னு அதெல்லாம் கிளியராக சொன்னார். நமக்கு வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வேறு, அது அதோட உள்ளுக்குள்ளே போயிட்டால் நீங்கள் ஒரு கண்டஸ்டன்ட், நான் ஒரு ஹோஸ்ட் பண்ணுற மாதிரி அப்படின்னு கிளியராக சொல்லிட்டாரு. அது பிடிச்சிருந்தது. ஆனால் அவர் பேசுகிறதெல்லாம் நல்லா தான் இருக்குது. உள்ளே போய் பார்ப்போம். நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள்.
எனக்கு வந்து எப்படி இருந்துச்சுன்னா, அது வந்து ஆக்சுவலி சேது சார் வந்து அதை சொல்லியிருக்க சொல்லியிருக்காமையே அவாய்ட் பண்ணியிருக்கலாம். ஓகே பிரஜின் வந்து என்னோட ஃப்ரெண்டு அப்படின்ட்டு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்காமையே அவாய்ட் பண்ணியிருக்கலாம். ஆனால் அதை வந்து அவர் செய்யாம அவர் வந்து அவ்வளோ ஒரு நல்ல மனிதர் இதை தான் எனக்கு வந்து குறிச்சிச்சு. ஸோ அவர் வந்து சொல்லி சொன்னார், இது வந்து எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டுன்னு அதை அதை வந்து சொல்றது சொன்னாருன்றது வந்து ஒரு ஒரு பாசிட்டிவாக தான் நான் பார்க்குறேன். ஆனால் இப்போ வந்து பிரஜின் உள்ளுக்கு போனோடனே எனக்கு என்ன ஃபீல் பண்ணதுன்னா, ஈவன் சேது சாருக்கே ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும். ஏன்னா அவர் வந்து சொல்லியிருக்காரு இவங்க ரெண்டு பேரும் ஒரு பெரிய க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு. அது வந்து அவர் சொல்லாம மக்கள் கிட்ட வந்து மறைச்சிருக்கலாம். இப்ப வந்து மக்கள் வந்து அவர் அவர் கேள்வி கேட்கல, இல்ல ஏதாவது பிரஜின் வந்து ஏதாவது உள்ள வந்து ஒரு பெரிய தப்பு செஞ்சு இப்ப வந்து சேது சார் வந்து அந்த கேள்வி கேட்கல, அட்ரஸ் பண்ணலையோ, இல்ல வந்து அவருக்கு கொஞ்சம் பார்ஷலாவோ இல்ல கொஞ்சம் டோன் டவுன் பண்ணி பேசினாவோ, அது வந்து சேது சாருக்கே ஒரு பெரிய இதா போயிடும்.
அப்படி ஒன்று
அப்படி ஒண்ணு போயிடும். ஏன்னா மக்கள்லாம் வந்து மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சு, ஓ ஃப்ரெண்டு அதான் கொடி தூக்குறாரு, பிஆரு அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து அவருக்கே ஒரு சேலஞ்சு. ஏன்னு சொல்றேன்னா, இப்ப வந்து இப்ப அதே மாதிரி தான் பிரஜின் வந்து ஏதாவது தப்பு கிப்பு செஞ்சு இவர் வந்து ஒரு கேள்வி கேட்கறதா, அது எப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அவங்களுக்குள்ள இருக்கு. ஏன்னா இப்பயே அவர் சொல்லிட்டாரு, பிக் பா பிக் பாஸ்ல வந்து ஃப்ரெண்ட்ஷிப்லாம் இல்ல, அக்கா இல்ல, அண்ணன் இல்ல, தம்பி இல்ல, ஃப்ரெண்ட் இல்ல, எல்லாம் இல்ல, நீங்களாம் கேம் விளையாட வந்திருக்கீங்கன்ட்டு. ஸோ இப்ப இவர் வந்து ஒரு ஃப்ரெண்டு உள்ளுக்கு இருக்கும் போது அதை வந்து அவர் எப்படி டீல் பண்ண போறாரு அப்படின்றது அது அவருக்கே ஒரு பெரிய சேலஞ்சா இருக்கும். So I think even hosting கூட ஒரு பெரிய இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் வர வர வாரத்துலன்னு எனக்கு தோணுது.
இப்போ நீங்கள் சொன்னதுல இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, அவர் சொல்லாமல் போயிருக்கலாம்னு ஒரு பாயிண்ட் சொன்னீங்களா, சொல்லாமல் கூட இதுக்கு இருந்திருக்கலாம்.
இருந்திருக்கலாம், ஆனா அவர் அது செய்யல.
ஆனால் இருந்திருந்தாலும் மேபி மக்கள்கிட்டேருந்து ஒரு பேச்சு வரும். அது எப்படி ரெண்டு பேரும்
because அவர் சொல்லலைன்னா யாருக்காவது தெரிஞ்சிருக்குமான்னு எனக்கு தெரியலையே.
அப்படியே அப்படியே தெரியாது. ஏன்னா ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு ஒழுங்காக சீ ஏதோ நடிச்சிருக்கேன்னு சொன்னார். ஃபர்ஸ்ட் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டா ஒன்றா.
நடிச்சிருக்கேன்னு டசன்ட் மீன் லைக் நம்ம ஃப்ரெண்டுன்னு இல்லைல்ல.
ஸோ அப்போ அது அது
அப்ப யார் யாரும் யார் யாரு கூட நடிக்கிறாங்க, ஜஸ்ட் அது வந்து ப்ரொஃபஷனல் ரிலேஷன்ஷிப்.
அப்படி
இது வந்து அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு, வெரி குட் ஃப்ரெண்ட்.
ஆமாம், அதை தான் சொல்ல வரேன். அது சொல்லாட்டினா அது சொல்லவே சொல்லலைன்னாலும் ஒரு பேச்சு வரும் லேட்டர், ஓ அவர் வந்து ஃப்ரெண்டுங்கிறதுனால அது தெரிஞ்சிருப்பாங்கிறதுக்காக சொல்லலையா அப்படின்னு சொல்லக்குள்ள இருக்கலாம். ஸோ இப்போ
நோ, அது சொல்லாதனாலும் யாரும் வந்து அது அது தப்பா போறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா ப்ரொஃபஷனல் வேற, ஃப்ரெண்ட்ஷிப் வேற.
அப்படின்னு இருக்கலாம். ஸோ அதனால அவர் வந்தாங்க. அப்புறம் அவரே வந்து கால் பண்ணார். அவங்க ஒய்ஃபை கால் பண்ண சொன்னார். கால் பண்ணி அவங்க வந்தாங்க. அவங்க வந்து அப்படி தான் பேசினாங்க. உள்ளுக்குள்ளே கேங் இருக்குது, அதை போய் இப்போ போய் தூக்கி உடச்சி தூக்கி போட போகிறோம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது ஓகே
ஸோ சென்ட்ராவும் பிரஜினும் மொதல் உள்ளுக்கு போனாங்க. எனக்கு வந்து இப்போ வந்து எனக்கு ஒரு ஒரு கிளியர் பிக்சர் கிடைச்சிச்சு. இந்த வாட்டி Bigg Boss
right.
Title winner வந்து வைல்ட் கார்டு, வைல்ட் கார்டு தான் டைட்டில் வின்னர் அடிப்பாங்க. ஏன்னா உள்ள இருக்கிற எந்த ஒரு ஃபேஸும் அதுக்கு தகுதியே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். ஓகே, வைல்ட் கார்டு அதை யாருன்னு இப்ப சொல்ல மாட்டேன்.
ஆ
போ போ பார்க்க போ போ போவ கேமை பார்க்க பார்க்க அப்புறம் நம்ம பார்ப்போம் யாருன்ட்டு.
இன்னைக்கு இன்னைக்கு போன ஒயில் கார்டு எல்லாமே விஜய் ப்ராடக்ட் தான் எல்லாமே அப்படி பார்த்தா.
யா, ஸோ ஓகே ஃப்ரெண்ட் ரெண்டு பேரும் உள்ள போனாங்களா? உள்ள போனோடனே சென்ட்ரா வந்து எல்லாத்துக்கிட்டையும் கேள்வி கேட்டாங்க. இந்த மாதிரி லைக் உங்களுக்கெல்லாம் எங்களா ஏதாவது எங்ககிட்ட இருந்து கேள்வி கே கேள்வி இருக்கா? ஏன்னா நாங்களாம் வெளியே இருந்து வந்திருக்கோம், ஷோவை பார்த்துட்டு உள்ள வந்திருக்கோம் அப்படின்ட்டு எல்லாம் கேள்வி கேட்டாங்க. லைக் எப்படி போகுது, ஏது போகுது, எது போகுதுன்னு ஒரு அப்படியே நெத்தியில அடிச்ச மாதிரி என்ன சொன்னாங்க, ரொம்ப ரொம்ப கேவலமா இருக்கீங்க, மோசமா இருக்கு ஷோவே, கன்றாவியா பண்றீங்க அப்படின்ட்டு மூஞ்சில ஆஹ் என்ன நேரா அடிச்ச மூஞ்சில அடிச்ச மாதிரி சொன்னாங்க.
மூஞ்ச நேரம் மூஞ்ச
அப்புறம் இவங்களுக்கெல்லாம் ஒரு பிக் பாஸ் டாஸ்க் கொடுத்து அனுப்பியிருப்பாரு போலக்கு. ஸோ அவங்க எல்லாம் கேள்வி கேட்டாங்க எல்லாத்துக்கிட்டையும், ஓகே நீங்களாம் எதுக்கு வந்து பிக் பாஸ் கான்டெஸ்ட்னா இந்த சீசனுக்கு உள்ள வந்திருக்கீங்க, ஸோ அதை வந்து எழுதுங்க, எழுதிட்டு வெளியே போய் நம்ம அதை பத்தி பேசலான்ட்டுன்னு. ஸோ மொத பாரு,
இப்போ ஆற ஆரம்பித்தாங்க. அப்போ வந்து என்னென்னா என்ன புரிஞ்சுக்கிறதுக்கும் என்ன தெரிஞ்சுக்கிறதுக்கும் இது வந்து ஆமாம் அப்படின்னு ஒரு ரீசன் சொன்னாங்க.
நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் ரியலா இருக்கேன்.
அதை சொல்லி முடிச்சுட்டு அப்புறம் பேப்பரை கிழிச்சு போட்டேன்.
அதுக்கு வந்து அவங்க சொன்னாங்க, ஓ இதுதான் நீங்க உங்க ரியலா, யாருக்கும் அப்படி தெரியல, no one know why you come here அப்படின்னு தெரியல பாரு, and no one like the way you play அப்படின்னு சொல்லிட்டு பேப்பரை தர்றதை கிழிச்சு குப்பை தொட்டியில போட்டாங்க.
நீங்கள் அதான்
பாரு மூஞ்சி அப்படியே செத்து போச்சு. அப்புறம் நெக்ஸ்ட் கெமி கெமி வந்து என்ன சொன்னாங்க,
அப்புறம் கெமி கெமி அவங்கள வந்து ப்ரூவ் பண்ணது இங்கே அவங்களோட இது கெப்பாசிட்டி
வின் பண்றதுக்கும் அவங்களோட ட்ரீமை வந்து சேஞ்ச் பண்றதுக்கும் அவங்களோட இதை.
வந்து
ஸோ அப்புறம் கெமிக்கு பேசிட்டு அப்புறம் பிரவீன் பிரவீன் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போறதுக்காக அவரோட நடிப்புல ப்ரொஃபஷன்ல வந்து அவர் நெக்ஸ்ட் லெவல்.
ஆமாம், நிறைய பேர் வந்து சொல்கிறது வந்து நடிப்பு, அவங்க வந்து நடிப்பில் வரணும், படம் வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு அந்த
யா வியானா வந்து I want to do movies, want to know my goods and bads அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் காமு காமு வந்து to be myself and you want to portray all emotions in honest way அப்படின்னு சொன்னோடனே நீங்க சொன்னோடனே ஓகே நீங்க பண்ணிருக்கீங்களான்னு கேள்வி கேட்டாங்க.
ஏ
இன்ன வரைக்கும் இன்னும் இது ப அந்த அளவுக்கு இது பண்ணலன்னொடனே பிரிச்சு போட்டாங்க.
அந்த
அப்புறம் திவாகர் ஒரிஜினாலிட்டி காட்டுறதுக்கு அப்படி இப்படின்னு.
சொன்னாங்க பிரஜின் வந்து
அப்புறம் திவாகர் கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க, இந்த குரூப்லயே வந்து யாரு வந்து வீக்கஸ்டான கண்டெஸ்டன்ட்னு. அதுக்கு வந்து அவர் சொன்னாரு, உடனே யோசிக்காம சொன்னாரு, அப்படிலாம் யாரும் இல்லை, எல்லாமே ஸ்ட்ராங்கான கண்டெஸ்ட், அப்புறம் நீங்க தான் வீக்கஸ்ட், ஏன்னா மத்தவங்களாம் ஸ்ட்ராங்கஸ்ட், நீங்க தான் வீக்கஸ்ட்னு வாயா ஈ ஆடு இல்லையா.
ஆமாம்,
அப்புறம் கனியக்கா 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 கிட்ட சொன்னாங்க, ஒரு கூட்டமா சேர்ந்து விளையாடுறீங்க, நீங்களா ஒரு ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணிட்டு அந்த குரூப்புக்கு நீங்க தான் ஹேட்டா இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க.
இல்லை அதுக்கு முன்னாடி வந்து ஆமாம்
அப்புறம் கானா கானா வந்து நான் வந்து என்னோட ஃபேஸை காட்டுறதுக்கு என்னோட பாட்டு நான் வந்து நிறையா வருஷம் ஃபேமஸ் ஆயிட்டு, ஸோ என்னோட ஃபேஸை காட்டணும்.
பாட்டு
Aurora Aurora money and she want to gain experience.
paisa எடுத்த உடனே பைசான்னு தான் சொன்னாங்க. பைசா அப்புறம் வந்து கெயின் அப்படின்னு
Yeah experience அதை வந்து த தூக்கி கிழிச்சு போட்டோன்னே ஓ சோ ரூட் அப்படின்னு.
அதில் வந்து அவங்க கோவம் வந்துருச்சு. ஸோ ரூடுன்னு ஒரு கோவம் வந்துருச்சு அவங்களுக்கு.
அப்புறம் விக்ரம் விக்ரம் வந்து பிராண்ட் பெருசா ஆக்குறதுக்கும் பட வாய்ப்புக்கும் நல்லா விளையாடுறாருன்னு நினைக்கிறேன்னு சொன்னாரு.
விக்ரம்
ஸோ அவங்க வந்து ஆமா நீங்க வெளில விளையாடுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. ரம்யா ரம்யா வந்து அவங்க வந்து அவங்களோட வெளியே வந்து பேர் வந்து கெட்டு போச்சு, அந்த பேரை வந்து கிளீன் பண்றதுக்காக வந்திருக்கேன்னு சொன்னாங்க. அப்புறம் Vijay Vijay want to show அவரோட ஃபேஸ் ஆஸ் அ ரேப்பரா, ஏன்னா அவர் வந்து நடிப்புல காட்டிட்டாரு ரேப்பரானு.
அவரோட டேலண்ட் ரேப்பர்
சுபிஷா வந்து டைட்டில் வின் பண்ணோம், சினிமாக்கு போனோம், அப்புறம் வாண்ட் டு ஷோ செல்ஃப் இப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அப்புறம் துஷார் துஷார் வந்து I want to show myself and திறமை அண்ட் சினிமாக்கு போனோம். உங்களுக்கு தெரியுமா என்ன திறமை இருக்கு?
என்ன திறமை இருக்கு?
அதுதான் என்னோட கொஸ்டினுக்கு போச்சு.
அதான்
அப்படி இந்த இந்த துஷார் யாருதான் இந்த பையன் அப்படின்ட்டு இன்னைக்குதான் நான் போய் சர்ச் பண்ணி பார்த்தேன்.
அதே
ஒரு வீடியோ பார்த்து நானே ஷாக் ஆயிட்டேன், என்னது துஷார் இந்த அளவுக்கு டான்ஸ் ஆடுவாரா அப்படின்ட்டு எனக்கே ஆஹா ஷாக் ஆயிருச்சு. ஆனா இந்த டான்ஸ்ல பிக் பி ஹவுஸ்ல இந்த டான்சர் கூட நான் பார்த்தது இல்லையேன்ட்டு.
இவர் வந்து எந்த தைரியத்துல இப்படி சொல்றாரு? இங்க வந்து அப்படி உட்கார்ந்தா இருக்காரு கெஸ்ட் மாதிரி. அப்புறம் எப்படி வந்து பட வாய்ப்பு வேணும்?
எக்ஸாக்ட்லி அவர் வந்து அந்த ரியலைசேஷனே இல்ல. இத்தனை வாரம் சொல்லி சொல்லி இப்பதான் வந்து திருந்த போறாராம், இதுக்கப்புறம் ஃபயர் ஆக போறாராம்.
அப்புறம் நீங்க ஆனஸ்டா சொன்னதுக்கு நீங்களே கிழிச்சு போட்டுருங்கன்னு சொன்னோன்னே அப்புறம் அவரே போய் கிழிச்சு போட்டுட்டாரு. அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வைல்ட் கார்டு வந்தாங்க திவ்யா கணேசன்.
ஆமாம். ஸோ திவ்யா கணேசன் அவங்களும் அந்த சீரியல் முன்னே ராமநாதபுரத்துலேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு அவங்க என்னோட ஏவி பார்த்தாங்க. ஏவி போட்டு முடித்தோடனே அவங்க வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு, நான் வந்து ஜெயிப்பேனா தோப்பேனான்னு தெரியாது, பட் ஆனால் என்னால் என்ன முடியுமோ அதை வந்து பார்த்து அவங்கள கேள்வி கேட்பேன் கண்டிப்பாக நேராக அப்படின்னு.
ஸோ அவங்க வந்து உள்ள வரும்போது என்ன சொல்லிட்டு வந்தாங்கன்னா, இங்க இங்க வந்த இங்க உள்ள இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு டிசிப்ளின் இல்லை, டிக்னிட்டி இல்லை, ரெஸ்பெக்ட் இல்லை, டெக்கோரம் இல்லை அப்படின்ட்டுன்னு.
டெக்கோரம் இல் டெக்கோரம்
ஸோ ஒரு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்தாங்க. அதாவது சேது சார் வந்து பேசிட்டு இருக்கும் போது ஆஹ் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
அங்கே சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
உடனே சேது சார் வந்து பயங்கர ஹாப்பி ஆயிட்டாரு. ஸோ அவர் சொல்றாரு, என்னோட டைரக்டரு என்னோட டீம் கூட இதை பத்தி எனக்காக கேள்வி கேட்கல, நீங்க எனக்காக போய் கேள்வி கேட்க போறீங்களா?
அப்படி என்ன கேட்கறதுக்கு
உங்களை நான் என்னோட பிஎஃப்ஆ அனுப்பி வைக்கிறேன், அடுத்த வாரம் நான் லீவ் எடுத்துக்க போறேன்.
ஆமாம், நீங்களே
ஏன்னா திவ்யா கணேசனே
ஹோஸ்ட் பண்ணி
ஹோஸ்ட் பண்ணிடலாம், கேள்வி கேட்டுடலாம் பயங்கரமா அப்படின்ட்டு ஒரு கிண்டல்லாம் பண்ணி அவங்கள உள்ள அனுப்பி வச்சாங்க. அப்புறம் இன்னொன்னு அமித் பார்கர்.
அமித் பார்கவர்
அமித் பார்கர் வந்து எதுக்கு உள்ளுக்கு போறீங்கன்னு கேட்டதுக்கு அப்புறம் அவர் எது என்னமோ சொன்னாரு.
அவருக்கு வந்து நிறைய டேலண்ட் இருக்காரு. நான் வந்து என்னென்னா ஒரு டேரக்டரு, அப்புறம் வந்து இப்போ என்னமா இப்போ மியூசிக்கில் இருப்பேன், ஸ்கிரிப்ட் எழுதுவேன் அப்படின்னு பல டேலண்ட் இருக்குது.
ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்ட் எழுதுவாரு.
நான் காமிக்க போகிறேன், என்னோட திறமையை அங்கே வந்து காமிக்க போகிறேன் அப்படின்னு.
ஏன் அப்புறம் அவர் சொன்னாருல்ல, அவர்கிட்ட கேட்டாரு லைக் நீங்க உங்களுக்கு யாரு வந்து ரொம்ப டஃப் டஃப்பான கண்டஸ்டன்ட் உள்ள நினைக்கிறீங்கன்னு.
அப்புறம்
அதுக்கு வந்து அவர் கரெக்டா பதில் சொன்னாரு, யாருமே இல்லை அப்படின்னு.
அதுமே
நீங்க எதுக்கு ஃபிட் ஆவீங்க உள்ள நினைக்கிறீங்கன்னா அவர் கேப்டன்சி டாஸ்க்குன்னு சொன்னாரு, லீடர்ஷிப்புக்கு அப்படின்ட்டு.
லீடர்ஷிப்புக்கு லீடர்ஷிப்புக்கு அப்படின்னு சொன்னார்.
அப்புறம் ஆஹ் அதுக்கு இங்க இந்த இதெல்லாம் நடந்து உள்ள பாருக்கும் காமுக்கும் ஒரு ஆர்கியூமெண்ட் வந்துருச்சு.
அப்புறம்
ஏன்னா சென்ட்ராவும் பிரஜினும் போய் கொளுத்தி போட்டுட்டாங்களா.
சொன்னது யா ஸோ
ஸோ ரெண்டு பேரும் எதுக்கு பாரு நீ போய் சொன்ன அப்படின்னு சண்டை வந்துருச்சு
திவாரிகிட்ட சொல்லிட்டாங்க, அதை தான் பேசிட்டு இருந்தாரு.
சண்டை வந்துருச்சு. ஸோ சாருக்கு இன்னைக்குதான் விஷயமே தெரிஞ்சிருக்கு. அதுவும் என்ன விஷயம்னு அவங்களுக்கு அவருக்கு இன்னும் கிளியரா தெரியல. இந்த மாதிரி காமு போய் காமு போயின்ற பாரு போய் திவாகர் கிட்ட இவரை பத்தி பேசியிருக்காங்கன்னு அப்புறம் வந்து விஷயம் தெரிஞ்சிருக்கு.
திவார்கிட்ட
ஆனா என்ன விஷயம்னு கிளியரா தெரியல. ஸோ அது மட்டும் தெரிஞ்சிச்சோ.
அவ்வளோதான். ம்
ஆனா உண்மையாக்கு வந்து காமு பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டாரு. ஸோ ஃபாரு வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பாக்குறேன் அவ்வளவு பொறுமையா அப்படியே பயந்து பம்பிக்கிட்டு பேசுகிறது.
கொஞ்சம் பம்மிய
ஏன்னா மேடம்க்கு நல்லா தெரியுது.
யா
ஏன்னா மேடமும் இவ்வளோ சேர்ந்து மியூச்சுவலா தான் அந்த இது போயிருக்காங்க. ஆனா இவங்க ஒரு கட்டத்துல வந்து அவசரப்பட்டு அவரை பேரை கெடுக்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயத்த போட்டுட்டாங்க.
என்ன கொஞ்சம்
அப்புறம் யோசிச்சிருப்பாங்க. ஏன்னா இவரு தான் இங்க வந்து ஸ்ட்ராங்கா சொல்றாரு, நீ இஷ்டப்பட்டு தானே பேசின, இஷ்டப்பட்டு தானே செஞ்ச, பிடிச்சிருந்து தானே செஞ்ச, பிடிச்சிருந்து தானே செஞ்சேன்னு சொன்னோடனே அவங்க யோசிச்சுட்டாங்க.
இப்போ இன்னொன்று வந்து இப்போ திவாகர் வந்து வாயை அடக்க மாட்டார். அவர் வந்து என்னென்னா உடனே சொல்லிடுவார், ஏதாவது ஒன்றா டக்குன்னு போட்டு விட்டுறாரு. ஸோ அதனால வந்து என்னென்னா இப்போ பெரிய பெரிய பிரச்சனை. அதுக்கடையில் இவங்க வேறு வந்துட்டாங்க. இப்போ எல்லாம் நாலு பேர் வந்துட்டாங்க வைல்ட் கார்டு. இப்போ வந்து தெரியும், இனிமேல் தான் தெரியும். ஆனால் அது அப்படியே
ஸோ அவங்க வந்து அங்க நடுக்கம் கலந்துருச்சு அம்மனிக்கு.
ஆமாம்
அப்புறம் இந்த புதுசா ரெண்டு பேர் வந்தாங்கல்ல, திவ்யாவும் அமித்தும் உள்ள போனாங்க. உள்ள போனோடனே ஆஹ் எல்லாரும் போய் அவங்கள welcome பண்ணோம்னா பாருக்கு வந்து அங்கே ஹாப்பியே இல்லை. அவங்க மட்டும் தனியா இருந்தாங்க. லேட்டர் ஆன் தான் அவங்க welcome பண்றதுக்கே போனாங்க. சோஷியல் ஐயோ இன்னுமா அப்படின்ட்டு தான் இருந்துச்சு அவங்களுக்கு. அப்புறம் அமீர் வந்து அமீரோட பாயிண்ட் இன்னைக்கு வந்து எனக்கு ரொம்ப ஒரு விஷயம் பிடிச்சிருந்துச்சு.
அது விடுங்க.
அவர் வந்து கனியை பத்தி ஒரு விஷயம் சொன்னார் பாத்தீங்களா? கனி, நீங்க பாக்குறதுக்கு வந்து பொலிட்டீஷியன் மாதிரியே இருக்கீங்க, ஏன்னா எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு வேலை செய்யறாங்க, ஆனா அவங்களுக்குலாம் அதுக்கு அதனால எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லைன்னு நெத்தி அடி.
ஆனா உங்களா அது அப்படியே உம்முன்னு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவ்வளோதான். அவங்களால பதில் சொல்ல முடியல, அதுக்கு ஒன்றும் சொல்ல முடியல. ஒரு கட்டம் நான் அவங்க உங்களால அவங்களுக்கு எந்த பலனும் வரப்போறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வியானா பார்த்து கேட்டால், ஏன்னா வியானா பேசுறப்ப எனக்கு கொஞ்சம் அவர் வியானா ரொம்ப பதிலடி கொடுத்த மாதிரி தெரியுது. கொஞ்சம் அவர் கொஞ்சம் ஒரு பேக்கப் ஆன மாதிரி தான் இருந்துச்சு அமீர் வந்து.
ஏன்னா அவர் வந்து மாத்தி சொல்லிட்டாரு. ஏன்னா அழுந்தாங்க, ஆனா பிரவீன் விஷயத்துக்கு அழுகல, ஆஹ் வேற விஷயத்துக்கு வந்து பிரவீன் விஷயத்துல வந்து அவங்க சத்தம் போட்டு கத்திட்டு தான் போனாங்க.
வேற வேற விஷயம்
சோ அந்த இடத்துல வந்து கொஞ்சம் தடுமாறிட்டாரு.
தடுமாறிட்டார், அது தெரியுது கொஞ்சம்.
அப்புறம் திவாகருக்கு சொன்னாரு,
இது ஒரு பம்கின்
அதுக்கு உண்மையா வேணும்னு கிண்டல் பண்ணாரா இல்ல இல்ல
வாயில் வரலன்னு நினைக்கிறேன். பம்கின் சமாளிச்சுட்டாரு. நானும் பம்கின் ஸ்டாரா
தர்பூசணி,
தர்பூசி தர்பூசி ஏதோ சொன்னார், ஏதோ ஒன்று அது இப்போ சொல்லி
ஐயோ சரியான சிரிப்பாயிருச்சு அது. அப்புறம் பாரு வந்து உங்க ஃபைட்டு நல்லா தான் இருக்கு, ஆனா உங்க ஃபைட்ல வந்து நீங்க மத்தவங்களுக்காக போய் ஃபைட் பண்ணீங்கன்னா அது ஹீரோவா தெரியும், ஆனா நீங்க வந்து உங்க பெனிஃபிட்காக மட்டும் தான் செய்றீங்க, அது ஜீரோவா தெரியுதுன்னா அதுவும் நல்ல கருத்தா தான் இருந்துச்சு.
அதான்.
அப்புறம் திவ்யா ஆஹ் கணேசன் அவங்க வந்து சொன்னாங்க, உங்க எல்லாத்துக்குமே டெக்கோரம் இல்லை, டிக்னிட்டி இல்லை, டிசிப்ளின் இல்லை.
சுபிஷ் சுபிட்ட ஏதோ சொன்னாங்க.
அப்புறம் வைல்ட் கார்ட் சேது சார் வந்து போயிட்டு அப்புறம் சொன்னாங்க, வைல்ட் கார்ட் வந்து வைல்டு கார்டா அந்த வீடு மாதிரி பத்திக்கிட்டு எரியுது, பார்ப்போம் அடுத்த ஒரு வாரத்துல என்ன நடக்குதுன்னு அடுத்த வாரம் உங்களை பாக்குறேன்ட்டு அவர் டாட்டா பாபாய் சொல்லிட்டு போயிட்டாரு. அப்புறம் இந்த திவ்யாவுக்கும் அமீருக்கும் வந்து பிக் பாஸ் டாஸ்க் கொடுத்து அனுப்பியிருக்காரு, அதாவது யூஸ்லெஸ் யாரு ரெண்டு பேர், ஆளுக்கு ரெண்டு பேர் வந்து யூஸ்லெஸ் இன் this house அப்படின்னு சூஸ் பண்ணி சொல்லணும்னு.
ரெண்டு பேரும் அனுப்புங்க சொல்ல.
ஸோ திவ்யா வந்து திவாகர் சுபிஷா சூஸ் பண்ணாங்க, அமீர் வந்து விக்ரம் அரோரா சூஸ் பண்ணாங்க.
ஆமாம்,
ஸோ உங்களை உங்களுக்கு உங்களை உங்களுக்கு இந்த சாய்ஸ் வந்து பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவங்க சூஸ் பண்ணது சுபி. அது வந்து ஒரு ஒரு கேம் பிளேயோட தான் அப்படி சூஸ் பண்ணுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்படி வந்து என்னென்னா வேஸ்ட்டு அப்படின்னு சுபியை சொல்ல முடியாது. அதே மாதிரி விக்ரம் வேணால் கொஞ்சம் கன்சிடர் பண்ண ஆகணும். கரெக்டாக சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து இன்னும் கேம் இல்லைங்கிறதுக்காக தான் யூஸ்லெஸ்ன்னு வாட்டர்மெலன் சார் சொன்னது கரெக்டாக தான். ஏன்னா அவர் போய் அங்கே போய் ரீல் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காரு. இது வரைக்கும் ஒன்றும் தெரிய எந்த இதுலேயும் ஒரு டெசிஷன் எடுக்கல, எதுவும் பண்ணல, கேம்லேயும் அந்த அளவு ஒன்றும் வின் பண்ணல. ஸோ அவர் சொன்னது கரெக்டு. சுபி சொன்னது அவங்க கொஞ்சம் அரோரா கரெக்டு. ஆனால் விக்ரம் வந்து எதுக்கு சொன்னார் அப்படின்னு எனக்கு தெரியல. மேபி விக்ரம் வந்து அங்கே போய் ரொம்ப குவைட்டாக இருக்காரு. குவைட்டாக என்னன்னா இங்கேயும் பேசுகிறாரு அங்கேயும் பேசுறாரு, எல்லாருக்கும் வந்து சஜஷன் சொல்கிறாரு. சொல்கிற சஜஷன் நல்லா இருக்கு. ஆனால் எல்லாருக்கும் முன்னாடி நடுநிலையாக சொல்ல மாட்டாங்க. ஒரு குரூப் குரூப்பாக போய் சொல்கிறாரு. அவங்க இந்த ஒரு குரூப்பில் போய் இப்படி நடந்து நீ ஏன் இப்படி நடக்கிறேன்னு சொல்கிறாரு. அப்புறம் இன்னொரு குரூப்கிட்ட போய் சொல்கிறாரு. ஸோ அதை விட்டுட்டு டைரெக்டாக நின்று கட் அண்ட் ரைட்டாக பேசினா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு எனக்கு. உங்களுக்கு உங்களுக்கு
முடிச்சிட்டீங்களா? எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த திவாகர் இந்த சுபி ஓட இந்த துஷார் எந்த வகையில பெருசா இருக்காரு, கிழிச்சிட்டாரு உள்ளுக்கு.
ஒன்றும் செய்யலை தான்.
Why they choose, why they bo- both of them choose Divakar and Subi instead of Tushar? Tushar என்ன செஞ்சிட்டாரு? இந்த திவாகர் இந்த சுபி செஞ்ச அளவுக்கு கூட துஷார் செய்யலையே.
ஆமாம்,
ஒண்ணுமே எனக்கு தெரியலையே. துஷார் செஞ்சது எதுவுமே எனக்கு தெரியல. ஈவன் கேப்டன்ற ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிக்கணும், அதுவே ஒழுங்காவே செய்யலையே, எதுவுமே செய்யல. கேப்டனா ஒண்ணுமே செய்யல.
வைல்ட் கார்டாக அவங்க நினச்சிருக்கலாம், துஷார் வந்து வெளியே அனுப்புறது வெரி ஈஸி, ஒன்றுமே செய்ய தேவையில்லை, நம்ம எதுவுமே செய்ய தேவையில்லை அப்படின்னு நினச்சிருக்கலாம். ஸோ இவங்களை வந்து ஏதாவது பண்ணாதான் அப்படி ஆகும், அவங்கள வந்து ப்ரொவோக் பண்ணணும், இல்லாட்டி அவங்கள வந்து ஏதாவது பண்ண வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு
ஸோ அது அதுதான் அதுதான் எனக்கு கொஞ்சம் கடுப்பா இருந்துச்சு. அது என்ன அப்படி என்ன துஷார் வந்து என்ன செஞ்சிட்டாருன்ட்டு இவங்க துஷார் பேரை சொல்லாம திவாகர் சுபிக்ஷா பேரை சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு தான் எனக்கு தோணுச்சு.
ஆமாம், அதை முடிஞ்சு
ஸோ விக்ரம் வந்து யூஸ்லெஸ்ன்னு ஏன் வந்து நான் ஒத்துக்கிறேன். ஏன்னு சொல்றேன்னா, எனக்கு விக்ரம் ரொம்ப பிடிக்கும் வெளியே. பட் இந்த பிக் பாஸ் ஹவுஸ் எனக்கு விக்ரம் பிடிக்கல. ஏன்னா விக்ரம் வந்து வெரி டிப்ளோமேட்டிக், அவர் வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் பர்சனே இல்லை.
ம்
ஏன்னா எது எதை வச்சு இதை நான் சொல்றேன்னா, ஈவன் அந்த சப் அந்த அந்த சப்ரி எஃப்ஜே, அந்த இன்னொன்று சப்ரி எஃப்ஜே இன்னும் ஒரு ஆள் பிரவீனை சொன்னாரு ஒரு விஷயம் பாசிட்டிவா அப்படியே பஸ்ஸுக்கு பஸ்ஸு காசு மட்டும் கொடுத்தா போதும், ஆனா பேமெண்ட் தேவையில்லை, ஃபுல் பேமெண்ட் தேவையில்லை, பஸ் காசு பஸ் சார்ஜ் கொடுத்தா மட்டும் போதும்ட்டு.
ஆமாம், மூணு பேர் மாற்றி பாசிட்டிவ் சொல்கிறேன் சொல்லிட்டாங்க, பேமெண்ட் தேவையில்லை.
அது அது அவருக்கு புரியலன்னு சொன்னா நான் உண்மையா நம்பவே மாட்டேன். நான் நம்பவே மாட்டேன் அது அவருக்கு புரியலன்ட்டு. ஈவன் தமிழ் ஸ்கூல் படிக்காத எனக்கே புரியுது.
ஆமாம், என்னை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஏதாவது ஒரு சண்டை நடக்குதுன்னா ஒதுங்கி நிற்கிறாரு. ஒதுங்கி நின்று என்ன பண்ணுறாரு, மற்றவங்ககிட்ட போய் தனித்தனியாக அவரோட சொல்கிற பாயிண்ட்ஸ் கரெக்டாக இருக்குது அவர்கிட்ட அந்த குரூப்பில்
ஸோ அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பயம் பயம் உனக்கு வந்து டைரக்டா பேசுறதுக்கு பயம்.
பயம், அதான் சொல்கிறேன். ஸோ அவர் வந்து அப்போ வந்து என்னென்னா, அந்த குரூப்பில் வந்து நேராக நின்று எல்லாத்தையும் சொன்னால், நீங்கள் பண்ணுற தப்பு, நீங்கள் பண்ணுறது தப்பு அப்படின்னா அது வந்து மக்கள் வரவேற்பாங்க. இப்போ தனித்தனியாக இருக்கிறப்ப அந்த ஐடியா சொல்லிக்கிறாரு, நீ இப்படி பண்ணணும், எஃப்ஜிட்டு போய் ஐடியா கொடுக்குறாரு, சுபிகிட்ட ஐடியா கொடுக்குறாரு, எல்லாத்தையும்.
ஏன் அவர் வந்து அந்த மாதிரி சபையில நின்று டைரக்டா சொல்ல மாட்டாருன்னா, ஏன்னா அங்க குரூப், அவரும் பார்ட் ஆஃப் the group, அவரும் பார்ட் ஆஃப் the group.
அதனால தான்
அதாவது இன்னைக்கு அமீர் சொன்ன மாதிரி அந்த பொலிட்டிஷியன் குரூப்க்கு தலைவர் கனியக்காவோட தலைமையில அந்த குரூப்புக்கு குரூப்ல ஒரு மெம்பர்ஷிப் அவர் போட்டு வச்சிருக்காரு. அதனாலதான்
அது முடிஞ்சு அப்புறம் வந்து ஒரு கானாவும் எஃப்ஜியும் சேர்ந்து ஒரு பாட்டு பண்ணாங்க. அது ஒரு பாட்டு பண்ணேன்னு சொன்னேன், அதில் வந்து
இந்த வந்த க வைல்ட் கண்டெஸ்ட் கேலி பண்ணி, ஆஹ்
ப்ரொவோக் பண்ணி விட்டேன். அதில் வந்து அவங்க திவ்யா கணேஷ் வந்து திடீர்னு ஏதோ ஒரு இஷ்யூ ஆயிடுச்சு அவங்களுக்கு.
ஆமா, அவர் என்ன சொன்னாரு, என்னன்னு அட்ரஸ் பண்ணாரு?
அந்த பாட்டை பற்றி அவங்க வந்தவங்களுக்கு வரவேற்கிறதுக்கு ஒரு பாட்டு, ஆனால் அதில் வந்து எல்லாம் அவங்கள வந்து குத்த சொல்லி தானே பண்ணாங்க. வந்தவங்க வந்து ஜீரோ, மொக்க மொக்க பீஸு அப்படின்ட்டு, இவங்களாம் வந்து டானு, அவங்களாம் வந்து சாதாரண மீன் அப்படின்னு சொன்ன ஒரு பாட்டு பண்ணார். அந்த பாட்டுக்கு தான் வந்து அவங்களுக்கு ப்ரொவாக் ஆயிடுச்சு, இது சரியில்லை இது சரியில்லைன்னு. இல்லை நாங்கள் மாற்றி பாடுறோம் இன்னொரு நாள் கேட்கல, எழுந்து போயிட்டாங்க. ஏன்னா அவங்க டெக்கோரன்னு சொன்னாங்க. அது எனக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு வந்திருக்காங்க, நீ வந்து you have to change, அவங்க என்ன சொன்னாலும் நீ have to change. மற்றவங்களாம் உட்காந்துருக்காங்க. அது எழுந்திரிச்சு போனது அவங்க தான் டெக்கோரம் இருக்குது, ஒரு டெக்கோரம் இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு வெளியில் சொல்லிட்டு வந்தாங்க.
Okay, so சொல்லுங்க, முதல்ல சொல்லுங்க.
ஸோ அது சொ- சொல்லிட்டு வந்தவங்க இந்த ஒரு சாதாரண விஷயம், பாட்டு பாடினது ஏதோ பாடிட்டு போறாங்க, அவங்க பாட்டு தானே பாடிட்டு போறாங்கன்னு உட்காந்துருக்கலாம். இல்லை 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 அப்படின்னு கேட்குறாங்க வந்து கேட்டுட்டு அப்படியே எழுந்துச்சு. ஸோ அது வந்து என்னமோ தெரியல, பார்ப்போம் எப்படி போகுதுன்னு பார்ப்போம்.
ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் டே வந்து, so I just don't want to judge, but அவங்க ஆனஸ்டா அவங்க ஃபர்ஸ்ட் டேலயே வந்து எனக்கு பிடிக்கல, ஆனா பிடிக்கல, அது வந்து ஆனஸ்டா சொன்னது வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா சொன்ன சொன்ன சொன்னாங்க, மூஞ்சில அடிச்ச மாதிரி சொன்னாங்க. So that character I like, but I am not going to judge a based on this incident. So எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்கல, அதை வந்து அவங்க டைரக்டா மூஞ்ச பார்த்து தெரி தெரிவிச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ I அது வந்து நான் அக்செப்ட் பண்ணிக்குவேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்போதும் வர மாதிரி இந்த தடவை நாலு ஒயிட் கார்டும் ஒரே டே ஒரே டயத்தில் இறக்கி விட்டுருக்காங்க. அதில் வந்து ஒரு கப்புள்ஸ், அப்புறம் ரெண்டு பேர் தனியாக இருக்காங்க. பாப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஆனால் எப்படின்னு தெரியல, எல்லாம் வரப்ப வா ஊன்னு பயங்கரம் சொல்லிட்டு தான் வராங்க. உள்ள உள்ள போய்
யா, அதுதான் எல்லாத்துக்குமே அதுதான் மைண்ட்ல இருக்கு. ஐயோ, வரும்போது தான் ரொம்ப பெருசாலாம் சொல்லிக்கிட்டு தாங்க வரீங்க நீங்களாம், உள்ள போய் தான் ஒண்ணு ஒன்னும் ஒரு ஒரு மேட்டரே நடக்க மாட்டேது, ஒண்ணுமே இல்லையே அப்படின்ட்டுன்னு. ஸோ ஹோப்ஃபுல்லி இது வந்து நல்லபடி இந்த வாரம் போவோம். நானும் ரொம்ப எதிர்பார்ப்போட நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்கேன். ஸோ
ஸோ எல்லாமே நானும் விஜய் டிவி வேறு அவங்க, அதில் வந்து சபரி வேறு இன்னொரு டீம் உள்ளே வேறு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, ரெண்டு பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி பார்ப்போம், எல்லாம் வந்து மறுபடியும் இன்னொரு புது கேங் வருதா என்ன, Vijay T V gang serial gang வருதா என்ன பார்ப்போம் மறுபடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பிடிக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பாய்.
Okay bye.